Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் எட்டாம் தேதி, வளர்பிறை திதி நண்பகல் ஒன்று பதினொன்று வரை ஏகாதசி, பின் துவாதசி. நட்சத்திரம் பிற்பகல் மூன்று பதிமூன்று வரை திருவாதிரை, பின் புனர்பூசம். யோகம் பகலில் மரண யோகம், பின்னர் சித்த யோகம். ராகு காலம் பிற்பகல் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. நல்ல நேரம் காலை எட்டு முதல் ஒன்பது மணி வரை, மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை. இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதசி. நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பணவரவு சீராக இருக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகளும் கூட தீர்வு கிடைத்து சுமூகமாக முடியும். நிதானம் தேவை. செலவுகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்கிறது. பரணி, காரியங்களில் முன்னேற்றம் காணும் யோகமான நாளாக இருக்கும். வாய்ப்புகள் தேடி வரும். மன வருத்தம் காலையில் ஏற்படும் என்றாலும் மாலையில் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். வெற்றி நிச்சயம் உண்டு. காதல் திருமணத்தில் முடியக்கூடும். புதிய காதலும் கைகூடும். கிருத்திகை, தெளிவாக முடிவெடுக்கும் நிலையில் இருக்கிறீர்கள். சேமிப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அடைவீர்கள். ரோஹிணி, பேச்சில் கவனம் தேவை. இல்லம் தேடி நல்ல செய்திகள் வந்து சேரும். திறமையை வெளிப்படுத்தும் நாளாக இந்த நாள் அமையும். முன்னேற்றமான செயல்பாடுகளால் மனமகிழ்ச்சி கொள்ளும் நாளாக இந்த நாள் இருக்கும். காதல் திருமண முயற்சிகள் கைகூடும். மிருகசீரிஷம், வசதி வாய்ப்புகள் பெருகும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மனதை குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்க பாருங்கள். பிரச்சனைகள் தானாக தீர்ந்துவிடும். கவலைப்படாதீர்கள். திருவாதிரை, சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்காக கஷ்டப்படுவீர்கள். நினைத்தது நடக்கும் நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. எண்ணங்களில் நேர்மறையான சிந்தனையும் போக்கும் இருக்கும். கடன் தீரும். பண வரவு உண்டு. செலவுகளும் அதற்கேற்ப இருக்கும். புனர்பூசம், அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையக்கூடும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் இருப்பீர்கள். எந்த ஒரு செயலையும் உற்சாகத்துடன் செய்வதால் அதில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். மாணவர்களும் வெற்றியை காண்பார்கள். பூசம், சிக்கல்கள் தீர்ந்து நிம்மதி பிறக்கும் நாளாக இருக்கிறது. குழப்பங்கள் முடிவுக்கு வரும். மகிழ்ச்சியான நாள் என்று சொல்ல முடியும். இறை சிந்தனை அதிகரிக்கும். காதல் கைகூடும். திருமண முயற்சிகளில் ஈடுபடலாம்.
ஆயில்யம். தெளிவாக முடிவுகளை எடுப்பீர்கள். பாராட்டுக்களை பெற முடியும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். திருமண முயற்சிகள் கைகூடும். பெண்களுக்கு உற்சாகமான நாளாக இந்த நாள் அமையும். மகம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. முயற்சி அதிகம் தேவைப்படும். நண்பர்கள் உறவினர்களிடம் வாக்குவாதம் செய்யக்கூடாது. வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. பூரம். குழப்பம் அடையாமல் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல செய்திகள் தேடி வரும். சிக்கல்கள் தீரும். கவலைகளை விட்டுவிட்டு வேலையில் முழு கவனத்தையும் வையுங்கள். உங்கள் வெற்றி தானாக தேடி வரும். உத்திரம். நிதானம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பிரச்சனைகளை கண்டு கலங்காதீர்கள். பணவரவு உண்டு. மகிழ்ச்சி மாலையில் அதிகரிக்கும். ஹஸ்தம். சிக்கல்கள் தீரும். சிந்தனையை ஒருமுகப்படுத்துங்கள். இறை சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆன்மீக நாட்டம் கூடும். கோவில்களுக்கு சென்று வருவீர்கள். சித்திரை. கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. சோதனைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். பெண்கள் வெற்றி காணும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. மாணவர்கள் புத்துணர்ச்சியுடன் தங்கள் பணிகளில் ஈடுபடுவார்கள். பண வரவு உண்டு. சுவாதி. பொறுப்புடன் கற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் இருக்கும். திடீர் பயணங்கள் உண்டாகும். நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்க முடியும். பெண்களுக்கு வெற்றி காணும் நாளாக இந்த நாள் இருக்கும். இடமாற்றம் ஏற்படலாம். விசாகம். ஆலய தரிசனம் உண்டு. காதல் திருமணத்தில் முடியக்கூடும். வேலை சுமை அதிகரிக்கும். இதனால் சோர்வு உண்டாகும். கவனமுடன் இருங்கள். உடற்பயிற்சி செய்வதை மறக்காதீர்கள். அனுஷம். முகப்பொலிவு ஏற்படும். பணவரவு உண்டு. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி வாக்குவாதத்தை தவிர்த்து அன்போடும் அந்யோன்யத்தோடும் இருப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். கேட்டை. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. நல்ல சூழ்நிலை ஏற்படும். நண்பர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வெற்றிக்கான பாதையை கண்டுகொள்வீர்கள். பெண்கள் மிகுந்த உற்சாகத்துடன் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். மூலம். உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக அமையும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. சுற்றுலா செல்லும் வாய்ப்பு ஏற்படும். திட்டமிட்டபடி வெற்றி கிடைக்கும். சுபகாரியங்கள் நடைபெறும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். பூராடம். பணவரவு உண்டு. மன வலிமை கூடும். தொழிலில் லாபம் கிடைக்கும். கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் முன்னேற்றம் உண்டு. நல்ல பெயர் வாங்குவீர்கள். பெண்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். குழந்தைகள் அவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும்.
உத்திராடம். முன்னேற்றமான நாளாக இந்த நாள் இருக்கும். வருத்தத்தை தவிர்த்து உற்சாகத்தை வரவழைத்துக் கொள்ளுங்கள். முன்கோபம் கூடாது. மனதை தைரியமாக வைத்துக் கொள்வது நல்லது. நீங்கள் விரும்பிய செயல்களில் நீங்கள் ஈடுபட முடியும். அதோடு அதில் வெற்றியும் காண்பீர்கள். திருவோணம். ஆலய தரிசனம் உண்டு. காதல் கல்யாணத்தில் முடியக்கூடும். குடும்ப சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உண்டு. பெண்கள் துணிவுடன் செயல்பட்டு வெற்றி காண்பார்கள். சுப விரயம் ஏற்படும். அவிட்டம். மன நிறைவு ஏற்படும் நாளாக இந்த நாள் அமையும். பணிகள் நல்லபடியாக நிறைவேறும். வெளிநாட்டு யோகம், பயண யோகம் உண்டு. அலட்சியம் வேண்டாம். கவனமாக நிதானத்துடன் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். சதயம். உணர்ச்சி வசப்பட்டு எந்த காரியத்தையும் கெடுத்து கொள்ளக்கூடாது. அதனால் நிதானமாக இருக்க பாருங்கள். பெரிய முயற்சி தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பகை பாராட்டாதீர்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சுமூகமான உறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். பூரட்டாதி. பணவரவு உண்டு. எதிர்ப்புகள் விலகும். நல்ல சாப்பாடு கிடைக்கும். தூக்கம் இல்லாமல் தவிப்பீர்கள். என்றாலும் மனதில் இனிய கனவுகள் தோன்றும். அந்த கனவுகளும் நனவாகும். உத்திரட்டாதி. கற்பனை நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். நட்பால் நல்லது நடக்கும் நாள் என்றும் சொல்ல முடியும். இடமாற்றம் உண்டு. மனக்குழப்பம் ஏற்பட்டு பின்னர் விலகும். போட்டிகள் அதிகரிக்கும். ரேவதி. முயற்சி அதிகம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பண வரவு உண்டு என்றாலும் செலவுகளும் கூடும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்று வாருங்கள். நல்லபடியாக எல்லாம் நினைத்தது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் பணிகளை தொடருங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.